ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ சமையலில் நம்ம என்ன தான் டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாலுமே அதில் கல்லோ இல்லை மண்ணோ நம்ம வாயில் பட்டதுன்னு வச்சிங்களா, அது வந்து குப்பைக்கு சமம். அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து அடுத்தது ஒரு வாய் எடுத்து வைக்க நம்ம யோசிப்போம். அதுவும் நம்ம வீட்டில் யாருக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, முடியாக இருக்கட்டும் கல்லாக இருக்கட்டும், கரெக்டாக அவங்க வாயில் போய் மாட்டோம். அதுலேயும் சில பேர் சரி தெரியாமல் விழுந்துருச்சுன்னு சொல்லி சைலண்ட்டாக எடுத்து வைக்க மாட்டாங்க. நல்லா பாம்பு வாழை பிடிச்சி தூக்குற மாதிரி அப்படியே சைன்னு முடியோட மொத்த லென்த்தையும் இழுத்து காமிப்பாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா திக்கு திக்குன்னு ஆகிடும். இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸ். ஓமம், கடுகு, வெந்தயம் இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தால் நல்லா கையால் போட்டு பிசைஞ்சு கழுவும் போது அதில் குட்டி குட்டி மண்ணு கட்டி இருந்தால் கூட அதுவும் கரைஞ்சி அடியில் போயிடும். இதுக்கப்புறம் நம்ம நல்லா 1க்கு 2 தடவை அரிச்சு அரிச்சு இது மாதிரி எடுத்தோம்னா கடுகு வந்து ஒரு மண்ணு கல் இல்லாமல் சுத்தமாகிடும். இப்போ பாருங்கள், அரிச்சதில் எவ்வளோ கல் மண் இருக்குன்னு. இப்போ நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒரு வடிகட்டியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு இதில் நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து காய வச்சு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியதான். அப்புறம் என்னங்க, சமையலில் நம்ம கியூன்.